நேற்று பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங் எப்படின்னா, காலையிலே தேவன் சொப்பனத்தில் வெளிப்படுறாரு. நாங்க ஒரு மூணு பேர் கிளம்பணும்னு நினைச்சிருந்தோம். ஆனா தேவன் அதிகமா என்னோடத்தில் சொப்பனத்தில் வெளிப்படுவதனால காலையிலே ஒரு கரெக்டா மூணு மணிக்கு ஒரு சொப்பனம் வருது. யானை, ஒரு யானை வருது எங்களுக்கு முன்னாடி. நாங்க இப்படி போயிட்டு இருக்கிறோம் எங்க ரோட்ல, முன்னாடி ஆப்போசிட்ல ஒரு யானை தந்தத்தோட நிக்குது. நாங்க என்ன பண்றோம்னா, இந்த யானையை பார்த்து பயந்து வந்த வழியில ரிவர்ஸ் அடிச்சு வழி மாறி போறோம். ஆமென். நான் எதுக்கு இந்த சொப்பனம் சொல்றேன்னா, இது உங்களுக்கு தேவைப்படுகிறதா இருக்கிறது. அப்ப யானை அங்கதான் நிக்குது, அது வரக்கூட இல்லை. ஆனா நாங்க திரும்பி ஓடிட்டோம். அப்ப நான் தெரிஞ்சுட்டேன், இன்னைக்கு இந்த பலம் பெரிய சத்துருவை நான் எதிர்த்தாக வேண்டும். யானை என்றா சொப்பனத்துல வேட்டையான என்ன தெரியுமா? பலம் பொருந்திய சத்துரு. யானையை பார்த்து என்ன பண்ணுவாங்க, வண்டியெல்லாம் திருப்பிட்டு ரிவர்ஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்படி ஒரு மீட்டிங்காக நாங்க கிளம்புறோம், ஒரு இம்பார்ட்டன்ஸ் மீட்டிங்காக. அப்போ என் கூட வந்தவரு நைட்டே வரமாட்டேன்ட்டாரு. நைட்டே என்ன சொல்றது, நான் வரலன்ட்டாரு. காலையில எனக்கு எந்திரிக்க முடியல மூணு மணிக்கு. அப்ப நினைச்ச, இந்த சத்துருவை நம்ம எதிர்த்தே ஆக வேண்டும். பயந்து ஒடுங்கி படுத்தா அந்த கிரேட் இம்பார்ட்டன்ஸ் நம்ம என்ன பண்ணுவோம், மிஸ் பண்ணிடுவோம். சோ உங்க வாழ்க்கையில தேவன் சொப்பனத்தின் மூலம் வெளிப்படுவார் என்றால் அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லது வியாக்கியானம் பண்ணுகிற இடத்தில் நீங்க கேட்டு இது என்ன காரணம் கேட்டுக்கங்க. அப்ப அந்த பலம் பெரிய சத்துருவை எதிர்கொள்ளுங்க. என்ன பண்ண தெரியுமா, இந்த பிரச்சனையை நான் மேற்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும், அதே வழியில் நீங்கள் கடந்து செல்ல வேண்டும். அல்லேலூயா. அந்த யானை நிற்கும் போதே அது அமைதியா நிக்குது. நம்ம நினைச்சா சொப்பனத்திலே தோணுது, இப்படி நம்ம சைட்ல போனா கூட அது விட்டுரும் போல தெரியுது அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றோம், ரிவர்ஸ் போயிட்டோம். அப்ப நினைச்சேன், இது ரிவர்ஸ் அடிக்க கூடாது, இது ஃபார்வர்ட் அடிக்க வேண்டிய காரியம். நான் சொல்கிறேன், சில பிரச்சனைகளை நீங்க தாண்டி போகணும்னா சில சத்துருவை நீங்கள் ஜெயித்தாக வேண்டும். அந்த சத்துரு என்பது சத்துரு உங்களை அந்த யானை துரத்தல, அந்த யானையை பார்த்து பயப்படுறதுதான் அந்த சத்துரு. ஆமே, உங்களுக்கு புரியுதா பேசுறது? பயம் உள்ள வந்துருச்சுன்னா நீங்க ரிவர்ஸ் ஆயிடுவீங்க. இஸ்ரவேல்ல கைப்படிந்த யுத்த புருஷர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் ஒரு பெரிய ராஜா சவுல். ஆனா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கோலியாத்தை பார்த்து மிகவும் கலங்கி பயப்பட்டு நாற்பது நாளா இருந்துட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. மிகவும் பயப்பட்டு அப்படின்னா உங்க வாழ்க்கையில பயம் என்கிறது அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை போக விடாது. ஆமென். எங்க இருந்தாலும் பேசணும், ஓகே. அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை ஏறி செல்ல விடாது. சூழ்நிலையா இருக்கட்டும், என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டும், பயம் வந்துச்சுன்னா அடுத்த ஸ்டெப் நீங்க போக மாட்டீங்க, அங்கேயே இருப்பீங்க. எப்போது பயத்தை மேற்கொள்ள நினைப்பீங்களோ அப்பொழுது நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். ஆமென்.